இந்திய அணிக்கு தொடரும் சோகம். ஒரு நாள் போட்டியின் வரலாற்றில் அதிக ரன்கள் சேஸ் செய்து ஆஸ்திரேலியா அணி சாதனை படைத்துள்ளது. மகளிர்க்கான உலக கோப்பை போட்டியில் ஆஸ்திரேலியா அணி டாஸ் வெற்றி பெற்று பவுலிங் தேர்வு செய்தது. ஆஸ்திரேலியா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நம்ம ஊரு மைதானங்களை சிறப்பாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். டாஸ் வெற்றி பெற்றால் என்ன செய்ய வேண்டும், தோல்வியடைந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று. முதலில் பேட்டிங் செய்த இந்திய மகளிர் அணியின் தொடக்க ஜோடி Smriti Mandhana மற்றும் Pratika Rawal சிறப்பாக விளையாடி ரன்கள் சேர்த்தனர். Pratika Rawal எழுபத்தைந்து ரன்கள், Smriti Mandhana எண்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தனர். ஹர்லீன் டியோல் முப்பத்தெட்டு ரன்கள், மீண்டும் நாற்பது ரன்கள் எடுத்து போது ஆட்டம் இழந்தார். Harmanpreet Kaur ஒரு ரன் ஓடி வரவில்லை என்று ஹர்லீன் டியோல் மீது கோபப்பட்டு கோவத்தை பந்து மீது காட்டி இரண்டு பவுண்டரிகள் அடித்தார். ஆனால் எளிதான பந்தில் ஆட்டமிழந்து வெளியேறினார். ஜெமிமா ரெட்ரிகஸ் முப்பத்து மூன்று ரன்கள், ரீச்சா கோஷ் முப்பத்திரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்து வெளியேறினார்கள். ஆரம்பத்தில் காட்டிய வேகத்தை கடைசி வரை இந்திய அணியால் காட்ட முடியவில்லை. கடைசி கட்ட பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்து பெரிய ஸ்கோர் நிர்ணயிப்பதை தவறவிட்டனர். அடிக்க நினைப்பது தவறு இல்லை, ஆனால் எந்த அணிக்கு எதிராக அடிக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் இந்திய அணி முன்னூற்று முப்பது ரன்கள் எடுத்து அனைத்து விக்கெட்டையும் இழந்தது. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான நல்ல ஸ்கோர் தான். பின்னர் இறங்கிய ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க வீரர்கள் இந்திய பந்து வீச்சை எளிதாக எதிர்கொண்டு பவுண்டரி சிக்சர்களாக விளாசினர். ஃபீபி லிச்சஃபீல்ட் நாற்பது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஆஷ்லி கார்னர் நாற்பத்தைந்து ரன்கள், டெஹிலியா மக்ராத் பன்னிரண்டு ரன்கள், சோஃபி மோலனு பதினெட்டு ரன்கள், கிம் காத் பதினான்கு ரன்கள் எடுத்து ஒவ்வொருத்தரும் அவர்கள் பங்களிப்பை கொடுத்தனர். தொடக்க வீரராக இறங்கிய ஆஸ்திரேலிய அணி கேப்டன் Alyssa Healy நூற்று ஏழு பந்துகளில் இருபத்தொன்று பவுண்டரிகள் மூன்று சிக்சர்கள் என நூற்று நாற்பத்திரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். வெற்றிக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செய்து ஆட்டம் இழந்து இருக்கிறார். ஐம்பது ஓவர் கீப்பிங் பண்ணிட்டு ஆஸ்திரேலியா அணியின் ஓப்பனராகவும் களம் இறங்கி நூற்று நாற்பத்திரண்டு ரன்கள். இதுதான் ஆஸ்திரேலிய அணி. ஒருவர் ஆட்டம் இழந்தாலும் ஒருவர் ஆட்டத்தை கையில் எடுத்து நான் இருக்கிறேன் எனது அணிக்காக என்று விளையாடுகிறார்கள். எல்லிஸ் பெர்ரி ரிடேட் ஹர்ட் சென்று மீண்டும் வந்து விளையாடி அணியை வெற்றி பெற செய்து இருக்கிறார். எல்லிஸ் பெர்ரி நாற்பத்தேழு ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். நாற்பத்தொன்பது ஓவர்களில் வெற்றிக்கான முன்னூற்று முப்பத்தொன்று ரன்களை அடித்தனர். ஆஸ்திரேலியா போன்ற அணிகளுடன் இந்திய அணி விளையாடும் பொழுது சற்று தொய்வாக தான் விளையாடுகிறார்கள். இந்திய மகளிர் அணி தேர்வில் அணி நிர்வாகம் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். இந்திய அணி கேப்டன் Harmanpreet Kaur தற்போது பெரிய பங்களிப்புகளை கொடுப்பதில்லை. மேலும் களத்தில் கோபப்படுவது சரியானது அல்ல. பந்துவீச்சுக்கான சரியான வீரர்களை சரியான முறையில் பயன்படுத்தாதது போல தெரிகிறது. இந்த கோப்பை கனவு கோப்பை போல தான் தெரிகிறது.